திரு மாணிக்க வாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் ஒன்பது. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோ கண்ணகத்தே நின்று களிதரும் தேனே கடலமுதே கரும்பே விரும்படியா என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: பின்னுலகில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண் உலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டும் தெரியும் இனிய தேனே, பாற்கடலில் கிடைத்த அமுதமே, கரும்பே, ஐயனே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களில் நீக்கமற நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகின் உயிர். எம்பெருமானே, நீ கண் விழித்தால் இந்த உலகம் வாழும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.